எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக. நம்ம எப்படின்னா, எருசலேமே நான் உன்னை மறந்து விட்டு என் வலது கை தன் தொழிலை செய்வதாக. இப்படி புறப்பட்டு போயிடுறோம். கர்த்தருடைய பிரசன்னம் தான் முதல்ல முக்கியம். வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்ல, வேலை செய்யணும், வேலை செய்யறது தான் கரெக்டு. ஆனா வேலை வந்து இந்த உலகத்தில் நாம் வாழுறதுக்கான பிழைப்பு. தேவனை ஆராதிப்பது, கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ்வது உங்கள் மேல் உள்ள அழைப்பு. பிழைப்பு அன்னன்னைக்கு உங்களுக்கு தேவை. அந்தந்த ஒரு 5 வருஷத்துக்கு, 10 வருஷத்துக்கு, 40 வருஷத்தோட 50 வருஷத்தோட முடிய போகுது. அழைப்பு என்பதுதான் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகுது. அப்ப முதலாவதுன்னு பைபிள் எதை சொல்லுது? தேவனுடைய ராஜ்யத்தைன்னு சொல்லுது. அவருடைய நீதியும் தேடுங்கள்னுது. உங்களை கர்த்தர் எங்க நாட்டியிருக்காரோ அந்த இடத்தோடு உங்களுக்கு என்ன இருக்கும்னு கேட்பீங்கன்னா, ஒரு நெருக்கமான ஐக்கியம் இருக்கணும், தொடர்பு இருக்கணும். உங்களை கட்டுவதற்கு கர்த்தர் இந்த சபையில தான் உங்களை வச்சிருக்கிறாருன்னா, சபையோடு உள்ள உறவுல ஐக்கியத்தை தெளிவா இருந்தா நீங்க மாளிகையில் மினுக்கும் கற்களாக இருப்பீர்கள்.